சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலயம் அறிவோம் பகுதியிலே நாம் இப்பொழுது அருள்மிகு மங்களநாயகி உடனுறை அருள்மிகு வெற்றீஸ்வரர் திருக்கோயில். அதாவது இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்ற இடம் தேவகோட்டை அருகில் வேலாயுதப்பட்டினம் செல்லும் வழியிலே மத்தினி என்ற கிராமத்திற்கு மற்றும் அம்மா இந்த இந்த அம்மா இந்த திருக்கோயில் எந்த பேர் என்னம்மா? அம்மா அந்த இந்த எந்த ஊர்? வெற்றியா வெற்றி வெற்றியாளம்குளம் என்ற ஊர், என் ஊரை சே சேர்ந்த எல்லையில் இருப்பதனால் வெற்றீஸ்வரர் என்ற பெயர்.
வெற்றி வெற்றியாளங்குளம் ஊரை சேர்ந்த வெற்றீஸ்வரர்.
ஆயிரம் வருடங்கள் ப பழமை வாய்ந்தது. அதாவது ஆரம்பத்தில் வந்து ஒரு கிராம தேவதை என்ற வகையில் இருந்த திருக்கோயில் காலப்போக்கிலே முழுக்க முழுக்க சைவமாக மாற்றப்பட்டு விட்டது. அதாவது எப்பொழுது எம்பெருமான் ஈசன் அருள்மிகு மங்களநாயகி அம்மன் உடனமர் வெற்றீஸ்வரரை இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்து வணங்க ஆரம்பித்தார்களோ அன்றிலிருந்து முழுக்க முழுக்க சைவ. இப்பொழுது இங்கு அந்த பரிவார தேவதைகளுக்கான எந்த ஒரு விடயமும் செய்யப்படுவதில்லை. எம்பெருமான் ஈசனை வணங்கிக் கொள்வோமாக. சதுர ஆவுடை, பெரும்பாலும் சதுர ஆவுடை என்பது ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதாக அறிகிறோம். நமச்சிவாய. அந்த அம்மனுடைய திருவுருவ சிலையை பாருங்கள். அங்கேற்கன்னி மீனாட்சி, அந்த எம்பெருமான் மீனாட்சி சொக்கநாதரை போன்றே இங்கு மங்களநாயகி உடனமர் அருள்மிகு வெற்றீஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு இடத்திலும் எம்பெருமான் ஈசன் ஒவ்வொரு விதத்திலே அருள் பாலிக்கின்றார். திருவுத்தரகோசமங்கையிலே மங்களநாதர் உடனமர் மங்களநாதர், இங்கே அருள்மிகு மங்களநாயகி உடனமர் வெற்றீஸ்வரர். ஆகையினால ஈசனை நினைத்தாலே வெற்றி, ஈசனை வணங்கினாலே வெற்றி, ஈசனை துதித்தாலே வெற்றி. ஈசனை வணங்குவதற்கு எப்பொழுதும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வகையிலே சிவனுடைய திருவருள் இருந்தால்தான் இது போன்ற இடங்களுக்கு வர முடியும். ஏனெனில் ஆலயம் அறிவோம் என்ற வகையிலே இன்னும் இது போன்ற அறியப்படாத பல திருக்கோயில்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆகையினால் இது போன்ற திருக்கோயில்களுக்கெல்லாம் எல்லோரும் அடியார் பெருமக்கள் வர வேண்டும். மேன்மைகள் சைவ நீதி உலகமெல்லாம் விளங்கும் வகையிலே உலகெங்.